2 நாட்கள் போன் உபயோகிக்காமல் இருந்தால் உடலில் ஏற்படும் மாற்றத்தை பாருங்க. அப்போ தொடர்ந்து உபயோகித்தால் அதுவும் இரவில் முடிந்தது சோலி. தொழில்நுட்ப வளர்ச்சி நம்மை வசதிக்கேற்ப ஆளாக்கி இருக்கிறது. ஆனால் அதே தொழில்நுட்பமே நம்மை ஓய்வில்லாமல் இயக்கும் ஒரு எந்திரமாகவும் மாற்றி வருகிறது. குறிப்பாக கைபேசியில் நெட் இணைப்புடன் தொடர்ச்சியாக வாழும் பழக்கம் நம் வாழ்க்கையை நிர்வகிக்க முடியாத அளவுக்கு ஆக்கிரமித்துள்ளது. ஆனால் 48 மணி நேரத்திற்கு இணையதளத்திலிருந்து விலகி வாழ்ந்தால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் எண்ணிலடங்காதவை. அதை ஒரு பயணமாக எடுத்துக்கொண்டால் நம்மை மறுபடியும் நம்மிடம் கொண்டு வரும் ஒரு அழகான முயற்சி அதுவாகும். முதலில் நமக்குள் நிச்சயமாக ஏற்படும் மாற்றம் மன அமைதி. காலை எழுந்ததும் போனை எடுத்து பார்க்கும் பழக்கம் அந்த நாள் முழுக்க நம்மை கட்டுப்படுத்தும் ஆளாகிவிடுகிறது. தகவல்கள், செய்திகள், அப்டேட்டுகள், பிற வாழ்க்கையின் ஓடங்கள் இவை அனைத்தும் நம் மனதை கலக்கம் செய்யும். ஆனால் போனிலிருந்து விடுபடுகிறோம் என்ற அந்த நொடியில் ஒரு சுதந்திர உணர்வு பிறக்கிறது. வாழ்க்கை மெதுவாக நகரும் தன்மை திரும்பி வரும். அடுத்ததாக தூக்க நலன். இரவில் தூங்கும் முன் போனில் வீடியோக்கள், செய்திகள், ரீல்ஸ் என பார்த்து கொண்டே தூக்கும் பழக்கம் நம் மூளையை சோர்வடைய செய்கிறது. ஆனால் போன் இல்லாத இரவுகள் சுயமாக தூக்கம் வரச் செய்வதுடன் ஆழ்ந்த உறக்கத்தையும் தருகிறது. இந்த தூக்கம்தான் நம்மை அடுத்த நாள் புத்துணர்ச்சியுடன் இருக்க தயாராகுகிறது. சோசியல் மீடியா விலகிய வாழ்க்கை நம்மை நிஜ உலகிற்குள் அழைத்துச் செல்லும். நட்புகள், உறவுகள், உரையாடல்கள் இவை அனைத்தும் மெய்யான இடைவெளிகளை நிரப்பி நம்மை மகிழ்ச்சியடைய செய்கிறது. ஒருவருடன் நேரில் உரையாடும் அனுபவம், சிரிப்புகள், பார்வைகள் இவையெல்லாம் மறக்கப்பட்ட உணர்வுகளாக இன்று இருக்கின்றன. 48 மணி நேர டிஜிட்டல் ஃபாஸ்ட் இதையெல்லாம் மீண்டும் நமக்கு நெகிழ்வாக நினைவூட்டும். இந்த நேரம் ஒரு சுயமாக கலை படைக்கும் வாய்ப்பாகவும் அமையும். ஓவியம், இசை, எழுத்து, சமையல் என மனதுக்குள் தோன்றும் படைப்பாற்றலை வெளிப்படுத்தும் சந்தர்ப்பமாக இதனை பயன்படுத்த முடியும். நம்மிடம் இருந்தும் நம் மனதில் இருந்தும் பல புதிய எண்ணங்கள் பிறக்கத் துவங்கும். இந்த வாய்ப்பு வழக்கமான சூழலில் கிடைப்பதில்லை என்பதே சாத்தியம். மேலும் உடல் நலனுக்கும் நேர்மறையான தாக்கம் ஏற்படும். நாம் கணினி முன் அதிக நேரம் செலவிடுவது குறைந்துவிடும். நடைப்பயிற்சி, யோகா, உடற்பயிற்சி போன்றவற்றுக்கு நேரம் ஒதுக்க முடியும். இதன் மூலம் மன அழுத்தம் குறையும். இதயம், மூளை போன்ற முக்கிய உறுப்புகள் சீராக செயல்பட தொடங்கும். இணைய இணைப்பில் இருந்து விலகும் இந்த முயற்சி நம்மை நாம் கட்டுப்படுத்தும் திறனை உருவாக்கும். நாம் நமது நேரத்தையும் செயல்திறனையும் எப்படி திட்டமிட்டு செயல்படுத்தலாம் என்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படும். எந்த வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை தவிர்க்க வேண்டும் என்பதற்கான தெளிவு பிறக்கும். இன்றைய சமூகத்தில் தனிமை உணர்வை அதிகரிக்கச் செய்யும் முக்கிய காரணம் இணைய உலகில் எப்போதும் இருப்பதே. ஆனால் 48 மணி நேரம் நேரடி உறவுகளை சந்திப்பதற்கும் குடும்பத்தினருடன் நேரம் செலவிடுவதற்கும் ஒரு சிறந்த வாய்ப்பாக அமையும். உணர்ச்சிகளை பகிர்ந்து கொள்வது, ஒருவரை ஒருவர் உணர்வதும் இந்த நேரத்தில் சாத்தியமாகிறது. முடிவாக இந்த நெட் டிடாக்ஸ் நம்மை நேர மேலாண்மையில் திறமையாக மாற்றும். எந்த வேலை முக்கியம், எந்த ஒன்று கவனச்சிதறலை ஏற்படுத்தும் என்பதை நன்கு புரிந்து கொண்டு அதற்கேற்ப வாழ்க்கையை சீரமைக்க வழிகாட்டும். அது நம்மை சுய நிர்வாகம் கொண்ட நபராக மாற்றும். சில நேரங்களில் இணையத்தை துறந்தால்தான் நம் வாழ்க்கை மீண்டும் சீரடையும் என்பதை உணர்வது இந்த அனுபவத்தின் மிகப்பெரிய நன்மையாகும்.